அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தேய்பிறை பஞ்சமி, மார்கழி மாதத்து தேய்பிறை பஞ்சமி பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி ஐந்து வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதியில வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வழிபடும் முறை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் மதியம்தான் ஆரம்பமாகுது. மதியம் பார்த்தீங்கன்னா ஆரம்பமாகக்கூடிய ஒன்று பதினொன்னுல இருந்து ஒரு மணி ஐம்பது நிமிடத்துக்குள்ள வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா மாலை நான்கு நாற்பதுக்கு பிறகு எப்போனாலும் செய்யலாம். இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அதன் பின் சுக்கிரஹோரை நேரமான ஆறு டு ஏழு, அதன் பின் ராகு கால நேரமான பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டுக்குள்ள. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து வாராகி தேவியோட படம் வச்சுருந்தீங்கன்னா படத்துக்கு சந்தன குங்குமம் போட்டெல்லாம் வைங்க. சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா பால், பன்னீர், தேன், மஞ்சள், திரவியம், குங்குமம், எலுமிச்சை சாறு இந்த ஏழு பொருட்கள் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணி நீங்கள் சிலை வைங்க. சிலையும் இல்லை, என்கிட்ட ஃபோட்டோவும் இல்லை அப்படிங்கிறவங்க தீப வழிபாடு, நீங்கள் தீபம் ஏற்றி தாராளமாக வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் வாராகி தேவிக்கு அணிவிக்க வேண்டிய மலர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா மஞ்சள் நிற பூக்களையும், வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா செவ்வரளி மலர் அல்லது மல்லிகை மலரை வந்து நீங்கள் அணிவிக்கணும். இந்த நாளில் கடன் தீர நினைப்பவர்கள் ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம், துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். நான் கடன் தீர்வதற்காக மட்டும்தாங்க நான் வந்து இந்த பரிகாரத்தை செய்கிறேன், இந்த மாதம் தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிறவங்க ஏலக்காய் மாலையை வந்து பதினொன்று அல்லது இருபத்தி ஒன்று இந்த எண்ணிக்கையில ஏலக்காயை கோர்த்து அந்த மாலையை வாராகி தேவிக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் தேங்காய் தீபம் ஏற்றுபவர்களுக்கு தெரியும், தட்டில் வந்து அரிசி பரப்பி தேங்காய் சரிபாதியாக உடச்சி தேங்காய் தீபம் ஏற்றணும். ஐந்து அகல் விளக்குகள் வச்சு ஏற்றுறவங்களுக்கு தெரியும், அஞ்சு அகல் விளக்குகள் வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான பன்னிரெண்டு மிளகு பரிகாரம். பிரசாதமாக வந்து நீங்கள் வைக்க வேண்டியதே பார்த்தீங்கன்னா மிளகு வடை, உளுந்து வடை, வேக வைத்த உளுந்து, பசுந்தயிர், எருமை தயிர், பசும்பால், வேர்க்கடலை, பனங்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இதில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை வந்து நீங்கள் வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைக்கணும். இந்த பிரசாதத்தை குழந்தைகளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வழிபாடு முடிந்த பிறகு குழந்தைகளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு பன்னிரெண்டு மிளகுகளை கையில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ எது தீரணுமோ அதை மனதார முதல்ல எனக்கு இது தீரணும், என் கடன் தீரணும், என் பிரச்சனை தீரணும், என் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இந்த பன்னெண்டு மிளகுகளை கையில் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? இந்த மிளகுகளை ஓம் பஞ்சமியே நமக அப்படின்னு சொல்லி ஒரு மிளகை வாராகி தேவி பாதத்துல வைங்க. இரண்டாவது ஓம் தண்டநாதாய நமக, ஓம் சங்கேதாயை நமக, ஓம் சமயேஸ்வரியை நமக, ஓம் சமய சங்கேதாயை நமக, ஓம் வாராகியே நமக, ஓம் போத்ரினியே நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் வார்த்தாளி நமக, ஓம் மகாசேனா நமக, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி நமக, ஓம் அரிக்னி தேவி நமக அப்படின்னு ஒவ்வொரு மிளகையா இப்படி ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி வாராகி தேவி பாதத்துல வைங்க. அந்த மிளகை எடுத்து சொல்லி முடிச்சுட்டு அந்த மிளகை எடுத்து ஒரு சிறிய மூட்டையா கட்டி உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. நீங்க வியாழக்கிழமை வந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, வியாழக்கிழமை நைட்டு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த மிளகுகளை உங்க கையில் எடுத்து நீங்க உங்களை சுத்த வேண்டாம், அதை மாதிரி அதை கொண்டு போய் நெருப்புல எரிக்க வேண்டாம், அதை வந்து தண்ணீர்ல போட்டுருங்க. ஓடும் நீர்ல போடணும், இல்லை கிணத்துல போடணும், இது ரெண்டுமே சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க ஏதாவது விருட்சத்துக்கு அடியில கொண்டு போய் போட்டுருங்க. மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை இந்த மார்கழி தேய்பிறை பஞ்சமியில நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாமே வாராகியின் அருளால நிச்சயமா நீங்கும். ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னா, இதுல நீங்க எதை செஞ்சாலும் நம்பிக்கை மிக மிக அவசியங்க. பஞ்சமி திதியில உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.